Welcome back to Positive Vibes only. நான் உங்கள் தோழி vasa ntha kanniah. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் உங்களை சந்திச்சு ரொம்ப நாள் ஆச்சு. சமீபத்தில் நான் எங்கள் அண்ணியார் வீட்டுக்கு சென்றிருந்தேன். அவங்க நான்வெஜ் பண்ணியிருந்தாங்களா, அதை உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன். அதாவது சிம்பிளாக ஒரு பிரியாணி மசாலா வச்சே ஒரு பிரியாணி, எல்லாத்துக்குமே அந்தந்த மசாலா பவுடரை வச்சு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஒன் ஹவருக்குள்ளே முடிச்சிட்டாங்க எல்லாமே ப்ரிப்பரேஷன். அதை உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹஸ்பண்டே ஆஃபீஸுக்கு போகும்போது என்னை ட்ராப் பண்ண சொன்னேன். அப்போ எடுத்த ஸ்டில். அதுக்கு முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணி மசாலா போட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆ, நீ வறுத்தான்னா நிறையா அந்த கலர் அந்த இதில்
இதுக்கும் அதுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். கேஎஃப்சி டைப் மசாலாவாக ஊறிக்கிட்டு இருந்தது. சிக்கன் ஃப்ரையும் ஒரு ஆஃப் அன் ஹவர் மசாலாவில் ஊற வச்சு அந்த பக்கம் கடாயில் அது அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் போட்டு அந்த மசா மசாலா தடவுனதை வந்து அதில் போட்டாங்க. இந்த பக்கம் பிரியாணிக்கு குக்கர் வச்சுட்டாங்க. ஆனால் உங்கள் பிரியாணி ஒரு மாதிரி கருப்பு கலராக தெரியும், தக்காளியெல்லாம் தெரியாது.
தக்காளி தெரியாது. இந்த மசால் தானே உனக்கு? இந்த பத்தியா நாலரை ஸ்பூன் கரெக்டாக காரம்.
நாலரை டம்ளர் அரிசிக்கா?
அரிசிக்கு நாலரை ஸ்பூன். அதுதான் என் அளவு.
ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன்.
ஆமாம்.
இது என்ன பிரியாணி மசாலா?
இல்லை.
இல்லையா? இது எவ்வளோ வருஷமாக இதை பழகிருக்கீங்க?
இது இப்போ என்ன பார்த்தா ஒரு ஒரு வருஷம் இருக்குங்க. ஒரு தடவை டிமார்ட்டில் வாங்கிட்டு வந்தேன். பிடிச்சி போச்சு எல்லாத்துக்கும். இது ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்தது.
ம்
சரி போ. இல்லாட்டி முதல்ல நான் அரைச்சி தான் போடுவேன்.
ம்
எல்லாமே அரைச்சி தான் போடுவேன். அதுக்கு கிறிஸ்பி இதுக்கு எல்லாம் இந்த இதெல்லாம் கேஎஃப்சி இதெல்லாம் நானே பண்ணிடுவேன். மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு.
இப்போ மிக்ஸாக வாங்கி போட்டுருவீங்க.
இப்போ மிக்ஸ்
யார் போய் முதல்ல குக்கரை மூடாமல் கொஞ்சம் வச்சுருந்து அப்புறம் உப்பெல்லாம் டேஸ்ட்டு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தான் மூடுறாங்க.
மேலே ஒரு
பிரியாணியில் ஒன்லி தக்காளியும் அந்த மசாலா பவுடர் தாங்க. ஆனால் டேஸ்ட்டாக நல்லா இருந்தது. இது ஃப்ரை, அதுவும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு.
நான் வரல அப்படின்னு
அடுத்து இந்த கேஎஃப்சி சிக்க டிக்க சிக்கன் டைப்பு இது இப்போ ஃப்ரை பண்ணுறாங்க.
அதுக்காக ஃபோன் பண்ண சொன்னேன். வரல.
நான் போகிறப்பயே எல்லா வச்ச அந்த சிக்கன் பீசஸ்க்கெல்லாம் மசாலா வாஷ் பண்ணி அந்தந்த மசாலா போட்டு ஒரு தனித்தனியாக வச்சுருந்ததுனால எனக்கு அந்த நேரம் இப்போ எடுக்க முடியலை ஸ்டில்லு. இப்போ தான் எனக்கு வீடியோ எடுக்கணும்னு லேட்டாக தான் தோணுச்சு. அதான் எல்லாம் அடுப்புக்கு வந்துருச்சு. இது ஒரு டைப் ஆஃப் டிஃப்ரெண்ட் டேஸ்டான பிரியாணி சிக்கன் ஃப்ரைங்க. இது அந்த இது அந்த பிராண்ட் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக கிடையாது. இந்த டேஸ்ட்டும் எனக்கு பிடிச்சிருந்தது, அதான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.